இன்னைக்கு நிறைய நூல்களும் புத்தகங்களும் படிக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் நீங்களும் ஒரு ஆள். எல்லா புள்ளி விவரங்களும் சொல்றீங்க, எல்லாமே தெரியுது. இன்னைக்கு கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது நீங்க நிறைய டெவலப் ஆயிருக்கீங்க. பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனா நீங்க ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள்னு எல்லாரும் எலெக்ஷன்ல அந்த வாய்ப்பு உருவாக்குவதற்கு ஏன் அந்த கூட்டணி சிந்தனை நீங்க உங்க மனசுக்கு வரல? அது நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய தொண்டர்களும் சரி மக்களும் உங்களுடைய ஆட்சியை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏன் நீங்க ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும்?
அது அதுதான் நீங்க தவறா சொல்றீங்க. நீங்க அது வந்து அது கூட்டணிங்கிறது அது ஒரு தற்கொலைக்கு சமம். அது கூட்டணிங்கிறது இங்க பாருங்க, கொள்கை, ஒரு கொள்கையாளன் எப்படி எந்த எப்படி எந்த கொள்கையை விட்டு விட்டு எப்படி போவீங்க?
குறைந்தபட்ச அரசியல் திட்டங்கள்னு எல்லா இடத்துலயும் இருக்கும்.
குறைந்தபட்சம் எது? இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், மதுவை ஒழிக்கணும், உங்ககிட்ட கேட்கிறேன், மதுவை ஒழிக்கணும், யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? சரி, என் நிலத்தின் வளங்களை எல்லாம் பாதுகாக்கணும். நீங்க வந்தாலும் எம் சாண்டு, நீங்க வந்தாலும் எம் சாண்டு, நீங்கள் வந்தாலும் ஆத்து மணல் அள்ளுவீங்க, நீங்க வந்தாலும் ஆத்து மணல் அள்ளுவீங்க, நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க, நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க. இந்த கட்சிகள்ல எந்த கட்சியோட சேர்ந்து நீங்க நாட்டுக்கு நல்ல ஆட்சி கொடுப்பீங்க?
அதிகாரத்துக்கு வந்தா நீங்க
அப்படி என்ன ஒரு அதிகாரம் தேவை கிடக்குது? அதிகார நீ அதிகாரத்துக்கு தனிச்சு நின்று வர முடியாதுன்னு உங்களுக்கு சொன்னது யாரு?
சொல்லல, டெவலப் ஆகிட்டே வரீங்க. அதான் சொல்றேன், பெர்சன்டேஜ்
இல்ல சொன்னது யாரு? இப்ப நான் ஆளல, என் நான் ஆளல, என் தங்கச்சி ஆண்டுட்டு போறேன், என் தம்பி மகன் ஆண்டுட்டு போறான், எங்க பிள்ளை ஆண்டுட்டு போகுது.
இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு உங்களுடைய சிந்தனை போய் சேரணும்னு உங்க மக்கள் நினைக்கிறாங்க.
என் என் சிந்தனை என் சிந்தனை ஏடா இருக்கும். இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க பைபிள், பகவத்கீதை, குரான் எல்லாம் தந்தவங்க இருக்காங்களா? இல்ல. ஆனா அதன்படி நடக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் இருக்கு இல்லையா? நாங்க இப்படி ஆட்சி நடக்கும், எங்க தலைவர் எங்களுக்கு கொடுத்தது இருக்குது, எங்க முன்னோர்கள் தந்தது இருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல ஐயா, ஒரு ஒரு இது புகாரா பற்றின்னு எங்க முன்னோன்னு சொல்லியிருக்கான் வள்ளுவ பெருமகனார், குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகுங்கிறான். மக்களின் தேவை அறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற அமைச்சை மன்னனை மக்கள் போற்றி தொழுவார்கள், உலகம் போற்றி தொழுங்கிறான். அப்படி எல்லாமே இருக்கு. அதன்படிதான் இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன். என் நான்னா நான் கிடையாது, என் முன்னவர்கள் என்னுடைய மிச்சம் எச்சம், அதன் வழியில நான் நடக்கிறேன். அப்படிங்கும்போது ஒரு கூட்டணி வை கூட்டணி வை கூட்டணி வச்சாதான் வெல்ல முடியுங்கிறது அது வந்து தப்பு. அது வந்து தான் அது எப்படி சொல்றது, தனித்துவத்தை இழந்து விட்டு ஒரு தலைமை உருவாகக்கூடாது, அது சரி வராது. என் முன்னவர்கள் செய்த வரலாற்று தவறை நான் செய்ய விரும்பல. அப்படிதான் வந்த எங்க ஐயா சி ஆதித்தனார், மபொசி, நான் பேசுற அரசியல தான் பேசுனாங்க. கடைசியா இதே திராவிட கட்சிகள் எந்த கட்சிகளை எதிர்த்து அரசியல் தொடங்கினாங்களோ அந்த கட்சிகள்கிட்ட கூட்டணி வச்சாங்க. இதை வலிமையாக வந்த ஒரு தலைவர் எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ், அதுக்கப்புறம் எங்க அண்ணன் திருமாவளவன், அதுக்கப்புறம் வந்து ஐயா எங்க அண்ணன் வைகோ, அதுக்கப்புறம் ஐயா விஜயகாந்த். எல்லாரும் என்ன ஆனாங்க? எஜமா கோச்சுக்கிறாரோன்ட்டு ஒரு தவறுன்னு தெரிஞ்சும் பேச முடியல.
இப்ப இது தவறுன்னு நான் ஒருத்தர் இருக்கிறது உங்களுக்கு உறுத்துதுன்னா கட்சியே வேணாம்னு சொல்லிட்டு போகணுமே ஒழிய, சமரசம் செஞ்சு ஐயா கண்ணதாசன் சொல்றாரு பாருங்க, வாழ்க்கையில ஒரே ஒரு முறை நீ சமரசம் செஞ்சுட்டா உன் வாழ்நாள் முழுக்க நீ அதான்டா செய்யணும்ன்றாரு. இப்ப நான் கூட்டணிக்கு போயிட்டேன், நான் முதலமைச்சரா ஏற்றி என் கனவை நிறைவேற்ற என்னோட வருவாங்களா? நான் சொல்றேன், வேளாண்மையை அரசு பணியா மாத்துவேன், ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியா மாத்துவேன், இந்த மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிற திட்டங்களை நிறுத்திட்டா ஆடு மாட்டு கழிவு மக்கிய இலைதலை கழிவுல இருந்து மனித கழிவுல பயோகேஸ் தயாரிப்பேங்கிறேன். அது என் பூமிக்கு எந்த இடையூறும் என் காற்றுக்கோ நீருக்கோ நஞ்சாகாதுன்னு நான் தயாரிச்சு எவ்வளவு வேணாலும் நான் இந்த எரிகாற்றை எடுத்துக்கிறேன்றேன். வருவியலா? நிலக்கரி வேண்டாம், அது தீர்ந்து விடுகிற வளம். அணு உலை வேண்டாம், அது பேராபத்து. அனல் மின்சாரம் வேண்டாம், காற்றாலைக்கும் சூரிய ஒளிக்கும் கடல் அலை மின்சார உற்பத்திக்கும் போவோங்கிறேன். வருவியலா? நீங்க ஆபத்தான திட்டங்களை எல்லாம் அரசு வச்சுக்கிறீங்க, அணு உலை வச்சுக்கிறீங்க, அனலை வச்சுக்கிறீங்க, நெய் பழுப்பு நிலக்கரியை வச்சுக்கிறீங்க. ஆனா சூழ்நிலைக்கு இயற்கைக்கு எந்த கேடும் தராத காற்றாலை கட இந்த காற்றாலையும் சூரிய ஒளியும் தனியார் கொடுக்குறீங்க. அப்ப எப்படி? இப்ப அணு உலையை நான் எதிர்த்து போராடும் போது அரசு கிட்ட இருக்க என்னை குற்றவாளி ஆக்குற. ஆனா இங்க தனியார் முதலாளிக்கு பலாயிரம் ஏக்கரை பறிச்சு நீயே கொடுக்குற. இப்ப இங்க பாருங்க, அவன் ஒரு ஒரு அலகு மின்சாரம் ஏழு ரூபாய்னா ஏழு ரூபாய்க்கு தான் நான் வாங்கணும். ஆனா ஏழு ரூபாய்க்கு நீ மக்கள் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன்னா ஓட்டு போட மாட்டான், தோத்து போயிடுவேன். அப்ப என்ன பண்ற? நீ ரெண்டு ரூபாய் இழப்புல கொடுக்குற. அப்ப பத்து லட்சம் கோடி கடனா வருது. இது என்ன ஆட்சி முறை? இந்த ஆட்சி முறை செய்ய முடியுமா? வந்த மூணு ஆண்டுகளை மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க. ஏன் உயர்த்தினீங்க? ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க என்ன பேசுனீங்க? கரண்டை தொட்டால் சாக்கடிக்காது, கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்குது பேசினாரா இல்லையா? எடுத்துக்காட்டுட்டா? அப்ப இந்த கட்சிகளோட போய் ஆட்சி செய்யணும் எப்படி? ஒண்ணு திரும்ப திரும்ப சொல்றேன், என் கால்களை நம்பிதான் என் பயணம். அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடர முடியாது. அடுத்தவன் தோள் மேல ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேன்மையானதுங்கிற கோட்பாட்டை படிச்சவன் நான். அதனால அது சரியா வராது. இருபது நாடுகள் சுத்தி வளைச்சு தன்னை சூழ்ந்து நிற்கும் போதும் தனித்து நின்று சண்டை போட்ட வீர மறவன் பிரபாகரனின் பிள்ளைகள், இங்க இருக்கிற பிள்ளைகள். தனிச்சு நிற்பேன், என் மக்களை நம்பி நிற்கிறேன், என் மக்களை நேசித்து நிற்கிறேன். எட்டு கோடி மக்களை நம்பி எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து நிற்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி. மக்களை அவர்கள் நம்பல, கட்சி கட்சி தலைவர்களை நம்புறாங்க. நான் என் மக்களை நம்புறேன், நிக்கிறேன், தனிச்சு நிக்கிறேன், தனித்துவத்தோடு நிக்கிறேன். அதுல போய் கூட்டணி வச்சு அற்ப பதங்க பாருங்க, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாரா நான் இல்லை. நேரு பிரதமரானதுக்கு முன்னாடி என்றாவது ஒரு நாள் தோற்கப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெல்லப்போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று தத்துவத்தை ஏற்று அதற்காக போராடி தோற்பதையே மேன்மையாக கருதுகிறேன்னு அது எனக்காக சொன்னதுதான். அப்படிதான் நான் எடுத்திருக்கேன்.
நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கோட்பாடு புரிஞ்சுக்கிட்டவங்க என்னைக்குமே கண்டிப்பா கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்தை விரும்பவே மாட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கோட்பாடு எல்லாமே நல்லாவே இருக்கு, இவங்களால தமிழகத்துக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை ஒரு மேலோட்டமா புரிஞ்சுக்கிட்டு ஆதரவு கொடுக்கறவங்களோட கருத்து என்னன்னா, இப்படியே பேசிக்கிட்டே போனா என்ன அர்த்தம், ஏதாவது ஒரு கட்சி கூட கூட்டணி சேர்ந்தா தானே ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி மக்களுக்கு நல்லது பண்ண முடியும் அப்படின்றதான் கருத்தா இருக்கு. இப்படி இருக்கும் சூழல்ல கூட்டணி பற்றிய கேள்விகளுக்கெல்லாம் சீமான் அவர்கள் மறுப்பு தெரிவித்து வரும் சூழல்ல இதற்கான சரியான விளக்கத்தை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ரொம்பவே தெளிவா சொல்லியிருக்காரு. அதாவது மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயமானது தமிழகத்துல வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த திராவிட கட்சிகள் கூட கூட்டணி சேர்ந்தோம்னா மாற்றம் அப்படின்றது எங்கிருந்து வரும்? திமுகவோ அதிமுகவோ பேர் வேணா மாறலாம், ஆனா இங்கிட்டும் லஞ்சம் இங்கிட்டும் லஞ்சம், இங்கிட்டும் வழக்கொள்ளை இங்கிட்டும் வழக்கொள்ளை. எனவே பேர் வேணா மாறலாம், மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்க கூட கூட்டணி சேர்ந்துட்டா மாற்றம் அப்படின்றது எங்கிருந்து வரும்? எங்களோட முன்னோர்களான மபொசி கூட்டணி சேர்ந்து செய்த தவிர நாங்க செய்ய மாட்டோம். கண்டிப்பா நாங்க ஜெயிப்போம். மக்கள் மனசு வச்சா ஒரே ஒரு நொடி போதும், எல்லாமே மாறிடும். ஒரு தற்காலிக தோல்விக்காக நாங்க நிரந்தர வெற்றியை இழக்க மாட்டோம். இப்போ நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கோட்பாடுகள், அரசியல் நகர்வு எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் எங்களோட குழந்தைகளுக்கு சொல்லிட்டு போவேன். அதுக்கப்புறம் அவங்கவங்க தலைமுறைக்கு மாறிக்கிட்டே இருக்கும். இது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். எனவே எங்களோட பயணம் வந்து நிக்காது, கண்டிப்பா ஒரு நாள் வெற்றியடைய தான் போகுது. ஆனா சமரசம் அப்படின்ற பேச்சுக்கு எப்போதுமே இடமில்ல. ஒருவேளை சமரசம் பண்ணி தான் ஆகணும்னா எந்த கட்சியை வேணா கலைச்சு விட்டுட்டு போவேனே தவிர சமரசம் பண்ணிட்டு அப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது. எனவே கூட்டணி அப்படின்ற பேச்சுக்கு எப்போதுமே இடமில்ல அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ரொம்பவே தெளிவா சொல்லியிருக்காரு.